ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர. பெரியவாவை மடத்திற்கு சந்திப்பதற்காக ஒரு பக்தர் வந்திருக்கிறார். பெரியவாவிடம் வந்துண்டு எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையானது, அது மட்டும் அல்லாமல் எனது வீட்டில் யாருக்காவது ஒன்று எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் செல்கிறது, இல்லை என்றால் என் மகனுக்கு எனது மனைவிக்கு யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் அடிக்கடி சென்று கொண்டே போகுது பெரியவா, இதற்கு என்ன காரணம் பெரியவா, எதனால் இந்த செயலானது நடந்து வருகிறது பெரியவா என்பது போல் பெரியவாவிடம் ஒரு பக்தர் ஒருவர் மடத்திற்கு வந்து கேட்டிருக்கிறார். அதற்கு பெரியவா அவர்கள், அதாவது நீ முன்னால் செய்த பாவங்களாக கூட இருக்கலாம், நீ உனக்கே தெரியாமல் நீ ஏதாவது பாவங்கள் செய்திருப்பாய், அதற்கான வினை பலன் தான் இது, இதை போன்று நடந்து கொண்டிருக்கிறோம், இதற்கு ஏதாவது பரிகாரங்கள் இருந்தால் கூறுங்கள் பெரியவா என்று அந்த பக்தர் கேட்க, அதற்கு பெரியவா அவர்கள் ஒரு பரிகாரத்தை கூறியிருக்கிறார். அது என்ன பரிகாரம் என்று பார்ப்பதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் பெரியவா பற்றி நாம போடுகின்ற அனைத்து விதமான வீடியோக்களும் அவரை பற்றிய மகிமையிலும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். பெரியவா அவர்கள் அவரது பக்தர்களுக்காக நடமாடும் தெய்வமாக நின்று பல எளிய எளிய பரிகாரங்களை கூறியிருக்கிறார். அதைத்தான் நமது சேனலில் அப்டேட் பண்ணிக்கிட்டே வரோம். மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை முழுமைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது நீ வந்து வீட்டில் உனது வீட்டில் இருக்கும் பொழுதே மாதத்திற்கு இருமுறை, மாதத்திற்கு ஒரு முறை அமாவாசையும் ஒரு முறை பௌர்ணமியும் வரும் அல்லவா? இந்த 2 நாட்களில் நீ வந்து உனது வீட்டிற்கு அருகில் உள்ள கோயில்களுக்கோ அல்லது ஏதாவது ஒரு கோயிலுக்கு வந்து நீ செல்ல வேண்டும். கோவிலுக்கு சென்று அங்க வந்து அர்ச்சனை செய்துவிட்டு அங்க வந்து பௌர்ணமி அப்போ அந்த தீபத்தை வந்து ஏற்றுவார்கள் அல்லவா, அதை வந்து உனது கண்ணால் நீ வந்து காண வேணும். உனது வீட்டில் உள்ள அனைவருமே இதை வந்து நீ கூட்டு போய் அவர்கள் வந்து இதை வந்து காண வேண்டும். இவ்வாறு காண பிறகு அதற்கு அடுத்தபடியாக நீ வந்து அங்க வந்து திருநீரை வாங்கி வர வேண்டும். திருநீரை வாங்கி உனது வீட்டிற்கு வந்த பிறகு கை கால்களை நன்றாக கழுவி விட வேண்டும். கழுவி விட்டு அந்த திருநீரை ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி அந்த திருநீரை நீ வந்து அதில் போட்டு நன்றாக கலந்து கொள்ள வேண்டும். கலந்துட்ட பிறகு வேப்பிலை முடிந்தால் வேப்பிலையும் துளசியையும் ஒரு சிறிய ஒரு கைப்பிடி அளவு அந்த பாத்திரத்தில் போட்டு அந்த அதாவது விபூதியை நீ தண்ணீர் போல் கலந்திருப்பாய் அல்லவா, அந்த பாத்திரத்தில் இந்த வேப்பிலையையும் துளசியும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து உனது வீடு முழுக்கவும், அது மட்டுமல்லாமல் யாருக்கு உடல்நிலை சரியில்லையோ அவர்கள் மேலேயும் நீ வந்து தெளித்து வர வேண்டுமாம். அவர்கள் மேலேயும் தெளித்து, அது மட்டுமல்லாமல் உடல்நிலை சரியில்லாமலும் இருப்பார்கள் அல்லவா, அவர்கள் மேலேயும் சும்மா ஒரு சொட்டோ இரண்டு சொட்டோ நன்றாக படும்படி நல்லாக தெளித்து விட வேண்டுமாம். இவ்வாறு நீ வந்து செய்து வருவதால், நீ மாதம் இருமுறை இவ்வாறு நீ வீட்டில் வந்து செய்து வருவதால் உனது வீட்டில் இருக்கின்ற துன்பங்களும் நீ இதுவரை செய்த பாவங்கள், அந்த தண்ணீரை வந்து நீ தெளிப்பாய் அல்லவா, அதனால் நீ இதுவரை செய்த பாவங்களும் நீங்கிவிடும் என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நீ வந்து இதனை வந்து ஒரு முறை செய்தோ இரண்டு முறை செய்தாலோ இதனுடைய பலனானது உனக்கு வந்து கிடைக்காது.
ஏனென்றால் நீ வந்து நிறைய பாவங்கள் செய்திருக்கலாம். பலர் வந்து சில சிறிய பாவங்கள் செய்திருப்பார்கள், பலர் வந்து பெரிய பாவங்கள் செய்திருப்பார்கள், நிறைய செய்திருப்பார்கள், குறைவாக செய்திருப்பார்கள். அது வந்து அவர்களுக்கு தான் தெரிந்திருக்கும். எனவே நீ வந்து இதை தொடர்ந்து செய்து வா, இதற்கான பலனானது உனக்கு கட்டாயம் கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அனைத்துமே சரியாகும். நீ வந்து மொத்தமாக சரியாகும் என்று எண்ணி விடாதே, அது ஒருபோதும் நடக்காது. நீ மன உறுதியுடன் இதை வந்து தொடர்ந்து செய்து வர வேண்டும். இதனுடைய பலனானது உனக்கு அதிகமாகவே கிடைக்கும் என்று பெரியவா அவர்கள் அவரை சந்திக்க வந்த அந்த பக்தரிடம் கூறியிருக்கிறார்கள். நீங்களும் மறக்காமல் இந்த செயலை செய்து வாருங்கள். உங்களது வீட்டில் உடல்நிலை யாருக்காவது சரியில்லை என்றால் அவர்களிடம் இதை கூறி அவர்களையாவது இந்த பௌர்ணமி அமாவாசை என்று கோவிலுக்கு சென்று வர சொல்லுங்கள். இல்லை என்றாலும் உங்களது வீட்டிற்கு அருகிலோ அல்லது உங்களுக்கு தெரிந்த யாருக்காவது உடல்நிலையிலிருந்து ஏதாவது கோளாறுகள் ஏற்பட்டே கொண்டே இருக்கிறது என்று உங்களுக்கு தெரிந்திருந்தால் அவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். உங்களுக்கு இதை போன்ற பெரியவா கூறிய அனைத்து செய்திகளும் அவரை பற்றி மகிமையிலும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும்.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர.
நன்றி, வணக்கம். பெரியவாவை மடத்திற்கு சந்திப்பதற்காக ஒரு பக்தர் வந்திருக்கிறார். பெரியவாவிடம் வந்துண்டு எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையானது, அது மட்டும் அல்லாமல் எனது வீட்டில் யாருக்காவது ஒன்று எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் செல்கிறது, இல்லை என்றால் என் மகனுக்கு எனது மனைவிக்கு யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் அடிக்கடி சென்று கொண்டே போகுது பெரியவா, இதற்கு என்ன காரணம் பெரியவா, எதனால் இந்த செயலானது நடந்து வருகிறது பெரியவா என்பது போல் பெரியவாவிடம் ஒரு பக்தர் ஒருவர் மடத்திற்கு வந்து கேட்டிருக்கிறார். அதற்கு பெரியவா அவர்கள், அதாவது நீ முன்னால் செய்த பாவங்களாக கூட இருக்கலாம், நீ உனக்கே தெரியாமல் நீ ஏதாவது பாவங்கள் செய்திருப்பாய், அதற்கான வினை பலன் தான் இது, இதை போன்று நடந்து கொண்டிருக்கிறோம், இதற்கு ஏதாவது பரிகாரங்கள் இருந்தால் கூறுங்கள் பெரியவா என்று அந்த பக்தர் கேட்க, அதற்கு பெரியவா அவர்கள் ஒரு பரிகாரத்தை கூறியிருக்கிறார். அது என்ன பரிகாரம் என்று பார்ப்பதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் பெரியவா பற்றி நாம போடுகின்ற அனைத்து விதமான வீடியோக்களும் அவரை பற்றிய மகிமையிலும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். பெரியவா அவர்கள் அவரது பக்தர்களுக்காக நடமாடும் தெய்வமாக நின்று பல எளிய எளிய பரிகாரங்களை கூறியிருக்கிறார். அதைத்தான் நமது சேனலில் அப்டேட் பண்ணிக்கிட்டே வரோம். மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை முழுமைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது நீ வந்து வீட்டில் உனது வீட்டில் இருக்கும் பொழுதே மாதத்திற்கு இருமுறை, மாதத்திற்கு ஒரு முறை அமாவாசையும் ஒரு முறை பௌர்ணமியும் வரும் அல்லவா? இந்த 2 நாட்களில் நீ வந்து உங்களது வீட்டிற்கு அருகில் உள்ள கோயில்களுக்கோ அல்லது ஏதாவது ஒரு கோயிலுக்கு வந்து நீ செல்ல வேண்டும். கோவிலுக்கு சென்று அங்க வந்து அர்ச்சனை செய்து விட்டு அங்க வந்து பௌர்ணமி அப்போ அந்த தீபத்தை வந்து ஏற்றுவார்கள் அல்லவா, அதை வந்து உனது கண்ணால் நீ வந்து காண வேணும். உனது வீட்டில் உள்ள அனைவருமே இதை வந்து நீ கூட்டு போய் அவர்கள் வந்து இதை வந்து காண வேண்டும். இவ்வாறு காண பிறகு அதற்கு அடுத்தபடியாக நீ வந்து அங்க வந்து திருநீரை வாங்கி வர வேண்டும். திருநீரை வாங்கி உனது வீட்டிற்கு வந்த பிறகு கை கால்களை நன்றாக கழுவி விட வேண்டும். கழுவி விட்டு அந்த திருநீரை ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி அந்த திருநீரை நீ வந்து அதில் போட்டு நன்றாக கலந்து கொள்ள வேண்டும். கலந்துட்ட பிறகு வேப்பிலை முடிந்தால் வேப்பிலையும் துளசியையும் ஒரு சிறிய ஒரு கைப்பிடி அளவு அந்த பாத்திரத்தில் போட்டு அந்த அதாவது விபூதியை நீ தண்ணீர் போல் கலந்திருப்பாய் அல்லவா, அந்த பாத்திரத்தில் இந்த வேப்பிலையையும் துளசியும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து உனது வீடு முழுக்கவும், அது மட்டுமல்லாமல் யாருக்கு உடல்நிலை சரியில்லையோ அவர்கள் மேலேயும் நீ வந்து தெளித்து வர வேண்டுமாம். அவர்கள் மேலேயும் தெளித்து, அது மட்டுமல்லாமல் உடல்நிலை சரியில்லாமலும் இருப்பார்கள் அல்லவா, அவர்கள் மேலேயும் சும்மா ஒரு சொட்டோ இரண்டு சொட்டோ நன்றாக படும்படி நல்லாக தெளித்து விட வேண்டுமாம். இவ்வாறு நீ வந்து செய்து வருவதால், நீ மாதம் இருமுறை இவ்வாறு நீ வீட்டில் வந்து செய்து வருவதால் உனது வீட்டில் இருக்கின்ற துன்பங்களும் நீ இதுவரை செய்த பாவங்கள், அந்த தண்ணீரை வந்து நீ தெளிப்பாய் அல்லவா, அதனால் நீ இதுவரை செய்த பாவங்களும் நீங்கிவிடும் என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நீ வந்து இதனை வந்து ஒரு முறை செய்தோ இரண்டு முறை செய்தாலோ இதனுடைய பலனானது உனக்கு வந்து கிடைக்காது. ஏனென்றால் நீ வந்து நிறைய பாவங்கள் செய்திருக்கலாம். பலர் வந்து சில சிறிய பாவங்கள் செய்திருப்பார்கள், பலர் வந்து பெரிய பாவங்கள் செய்திருப்பார்கள், நிறைய செய்திருப்பார்கள், குறைவாக செய்திருப்பார்கள். அது வந்து அவர்களுக்கு தான் தெரிந்திருக்கும். எனவே நீ வந்து இதை தொடர்ந்து செய்து வா, இதற்கான பலனானது உனக்கு கட்டாயம் கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அனைத்துமே சரியாகும். நீ வந்து மொத்தமாக சரியாகும் என்று எண்ணி விடாதே, அது ஒருபோதும் நடக்காது. நீ மன உறுதியுடன் இதை வந்து தொடர்ந்து செய்து வர வேண்டும். இதனுடைய பலனானது உனக்கு அதிகமாகவே கிடைக்கும் என்று பெரியவா அவர்கள் அவரை சந்திக்க வந்த அந்த பக்தரிடம் கூறியிருக்கிறார்கள். நீங்களும் மறக்காமல் இந்த செயலை செய்து வாருங்கள். உங்களது வீட்டில் உடல்நிலை யாருக்காவது சரியில்லை என்றால் அவர்களிடம் இதை கூறி அவர்களையாவது இந்த பௌர்ணமி அமாவாசை என்று கோவிலுக்கு சென்று வர சொல்லுங்கள். இல்லை என்றாலும் உங்களது வீட்டிற்கு அருகிலோ அல்லது உங்களுக்கு தெரிந்த யாருக்காவது உடல்நிலையிலிருந்து ஏதாவது கோளாறுகள் ஏற்பட்டே கொண்டே இருக்கிறது என்று உங்களுக்கு தெரிந்திருந்தால் அவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். உங்களுக்கு இதை போன்ற பெரியவா கூறிய அனைத்து செய்திகளும் அவரை பற்றிய மகிமையிலும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும்.